அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாகவே ஒரு சட்டத்தை பற்றி பேசணும், அந்த சட்டம் பொதுமக்களை எப்படி, சாதாரண மக்களை எப்படி பாதிக்குதுன்றது சம்மந்தமாக பேசணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு தான் கிடச்சிருக்கு. அந்த சட்டம் என்னென்னா SARFAESI Act. அதாவது வங்கிகளோட நலனை பாதுகாக்கணும்னு கொண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொண்டு வரப்பட்ட சட்டம் இப்போ பொதுமக்களை பயங்கரமாக பாதிச்சுக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். என்னென்னா வங்கிகளோட நிதி நிலைமையை பாதுகாக்கணும், கடன் வாங்கிட்டு யாரும் கட்டாமல் இருக்கக்கூடாது, லோன் வாங்கிட்டு யாரும் வெளிநாடுகளுக்கு தப்பி செல்லக்கூடாதுன்றதுக்காண்டி கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்த SARFAESI Act. இதை பற்றி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு வீடு கடன், அதே மாதிரி ஒரு இடத்துல ஒரு இடத்த வச்சு ஒரு லோன் வாங்குறோன்னு வைங்களேன், ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே ஒரு வங்கிகள்லேயோ ஒரு தனியார் நிறுவ நிறுவனங்கள்லையோ லோன் வாங்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம SARFAESI ஆக்டில் வந்துடும். அந்த சட்டத்தில் என்ன சொல்லுதுன்னா, முன்னாடிலாம் ரெண்டாயிரத்தி ரெண்டு இந்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடிலாம் நம்ம வீடு இல்லை ஒரு இடத்த வச்சு ஒரு லோன் வாங்கினோம்னா நம்ம நம்மளால் அந்த லோன் கட்ட முடியலன்னா நீதிமன்றத்துக்கு போகணும். நீதிமன்றம் வந்து என்ன உத்தரவு போட்டு நம்ம கட்டுறவுல நம்மளை கட்ட சொன்னால் கட்டணும், இல்லை நீ கட்ட தேவையில்லைன்னா நம்ம கட்ட தேவையில்லை. அதுக்கு அந்த நீதிமன்றம் வந்து நம்மளோட நிலைப்பாடு என்ன, நம்ம ஏன் கட்ட முடியலன்றத விளக்கத்தையாவது கேட்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் சி சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து இந்த SARFAESI சட்டம் எந்த அளவுக்கு மக்களை பாதிக்குதுன்னா, நம்ம லோன் வாங்கிட்டு உங்களால் கட்ட முடியல, நம்ம அக்கௌண்ட் என்பிஏ போகுதுன்னா அவங்க வந்து ஒரு டிமாண்ட் நோட்டீஸ்ன்னு தேர்ட்டி தேர்ட்டின் டூவில் ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுப்பாங்க. அந்த நோட்டீஸ் நீங்கள் ஒரு அறுபது நாளில் வந்து இன்னும் அறுபது நாளில் பேமெண்ட் கட்டணும், பேமெண்ட் கட்டலைன்னா வந்து மேற்கொண்டு அடுத்தபடியாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுது அந்த அந்த தேர்ட்டீன் டூ. அதுக்கப்புறம் நீங்கள் அறுபது நாளில் கட்ட முடியலைன்னா தேர்ட்டீன் ஃபோரில் வந்து பொசன் நோட்டீஸ் கொடுத்துருவாங்க. அப்படியே அறுபது நாள், அதுக்கப்புறம் ஒரு அறுபது நாளில் நீங்கள் கட்ட முடியலைன்னா ஆக்ஷன் நோட்டீஸ் விட்டு நீங்கள் வந்து வீடை வந்து ஜப்தி பண்ணிடுவாங்க. இது எல்லாமே யார் பண்ணுவான்னா, நீ கோர்ட்டுக்கு போய் ஒரு உத்தரவு வாங்கிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. நேரடியாக பேங்க்கே ஒரு நோட்டீஸை வீட்டு வாசலில் ஒட்டிட்டு போயிடுவாங்க, நீங்கள் பணம் அறுபது நாளில் கட்டணும்னு. மறுபடியும் ஒரு அறுபது நாளில் இன்னொரு நோட்டீஸை ஒட்டிட்டு போயிடுவாங்க, நீங்கள் வந்து இன்னும் அறுபது நாளில் பணத்தை கட்டலைன்னா நாங்கள் வந்து வீடை ஏலத்துக்கு விட்டுருவோம்னு சொல்லி. சப்போஸ் ஏலத்துக்கு விடுறதுக்கு அது நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கணுமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நீதிமன்றத்தில் போய் போலீஸ் பாதுகாப்புக்கு மட்டும் ஒரு உத்தரவு வாங்குவாங்க. நீதித்துறை தலைமை நீதித்துறை நடுவர்கிட்ட போய் போலீஸ் பாதுகாப்பு வேணும் எங்கள் வீடை ஜப்தி பண்ணுறதுக்கு, விடமாட்டுறாங்க ஜப்தி பண்ணனா அதுக்கு மட்டும் பாதுகாப்புக்கு நீதிமன்றம் போனால் போதும். அது ஒரு பத்து நாளில் ஒரு நீதிமன்றம் ஒரு ஆர்டரை கொடுத்துரும், வீடை ஜப்தி பண்ணுறதுக்கு உத்தரவு போட்டுரும். அது எல்லாமே இந்த ஆக்டில் SARFAESI ஆக்டில் சொல்லியிருக்கு. அவர் உத்தரவு போட்டு தான் நீதித்துறை நடுவர் அது விசாரிக்கலாம், அவருக்கு எந்த வகையிலையும் அந்த சட்டம் இடம் கொடுக்கல. அவர் உடனே ஒரு உத்தரவு போடுவார், போலீஸ் பாதுகாப்போட வந்து வீடை வந்து ஜப்தி பண்ணிட்டு போயிடுவாங்க. இது சாதாரண மக்கள் அனைவரையுமே இந்த சட்டம் பாதிக்குது. என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு நபர் வந்தார். அவர் வந்து ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா வங்கியில் வீடுக்கு வீடு வாங்குறதுக்கு லோன் வாங்கிட்டார். அதை வந்து ஒரு அஞ்சு வருஷத்துல வந்து ஒரு இருபது லட்ச ரூபா கட்டியிருக்காரு, இன்னும் நாற்பது லட்ச ரூபா இருக்குது, நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா இருக்குது, எனக்கு ஒரு ஒன் டைம் செட்டில்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு சரி ஒன் டைம் செட்டில்மெண்ட் நாற்பத்தஞ்சு ரூபா நீங்கள் கட்டுங்க, லட்சம் கட்டுங்க அப்படின்னு சொல்லி பேங்க்கில் சொல்கிறாங்க. ஒரு முப்பது லட்ச ரூபாய உடனே கட்டிடுறாரு. இன்னும் மூணு மாதத்துல எனக்கு வந்து பதினஞ்சு லட்ச ரூபா நீங்கள் கட்டணும், கட்டினேன்னா உங்கள் அக்கௌண்ட் க்ளோஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் அந்த மூணு மாதத்துல பதினஞ்சு லட்ச ரூபா கட்ட முடியலை. மூணு மாதத்துக்கு அப்புறம் அடுத்து நாலாவது மாதம் போய் கேட்குறாரு, இல்லை நீங்கள் மறுபடியும் முப்பது லட்ச ரூபா கட்டினா தான் உங்கள் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுவோம் சொல்கிறாங்க. ஏன் ஒரு மாதம் பதினஞ்சு லட்ச ரூபா தானே கட்டணும், ஒரு மாதத்துக்குள்ள எப்படியா பதினஞ்சு லட்ச ரூபா வரும்னா, இல்லை நாங்கள் கொடுத்ததே உங்களுக்கு ஒன் டைம் செட்டில்மெண்ட்டு, நீங்கள் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கட் சேர்த்து முப்பது லட்சம் கட்டி தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா இது சம்மந்தமாக நம்ம போய் யார் நீதிமன்றத்தில் முறையிட முடியுமான்னு கேட்டால் முறையிட முடியாது. உயர் நீதிமன்றம் கூட இதில் வந்து ஒரு உரிய உத்தரவு பிற பிறப்பிக்க தயங்குறாங்க. நம்ம எங்கே போகணும்னா டிஆர்டி போகணும், கடன் வசூ மீட்பு தீர்ப்பாயம். அதில் போய் நம்ம போய் ஃபைல் பண்ணால் கூட அவங்க என்னென்னா ஃபிஃப்டி பர்சன்ட் கட்டுங்க, பதினஞ்சு லட்ச ரூபா கட்டுங்க, அப்போ தான் நான் உங்களுக்கு ஸ்டேவே தருவோன்னு சொல்லுவாங்க. அவங்க பேங்க்கில் வந்து முப்பது லட்ச ரூபா பாக்கின்னு சொல்லிடுவாங்க. சொல்லிட்டாங்கன்னா நம்ம பதினஞ்சு லட்ச ரூபா கட்டினா தான் ஒரு ஸ்டேவாவது கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காக அதுவே நாற்பத்தஞ்சு லட்சம் ஆயிடுது சார்னு ரொம்ப அந்த நபர் வந்து வருத்தப்பட்டார். இந்த சட்டம் பாருங்கள் எவ்வளோ தூரம் பொதுமக்களை சாதாரண மக்களை பாதிக்குதுன்னா பாதிக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த சட்டம் கொண்டு வரும்போது ஒரு லட்ச ரூபாய்க்கு கீழே இருந்தால் இந்த சட்டத்தின் கீழே வரமாட்டாங்க, ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் SARFAESI Act கீழே வருவாங்கன்னு சொல்லி அந்த சட்டம் வந்து சொல்லுது. இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு லட்ச ரூபான்றது மிக மிக குறைவான தொகை. அதனால சாதாரண மக்களை பாதிக்காத அளவுக்கு ஒரு லட்ச ரூபான்றத ஒரு கோடி ரூபா அப்படின்றத மாற்றி ஒரு கோடி ரூபாய்க்குள்ளே நீங்கள் லோன் வாங்கினீங்கன்னா SARFAESI Act கீழே வரமாட்டேங்கன்றத சட்டத்தை மாற்றி அமைக்கணும். அப்போ தான் சாதாரண மக்கள் வந்து இதிலிருந்து தங்க உழைச்சி ஒரு பின்வரும் காலகட்டத்தில் நல்ல ஒரு நிம்மதியாக இருக்கணுன்றதுக்காண்டி லோனை போட்டு வீடு வாங்கினா அந்த லோனை வந்து கட்ட முடியலைன்னா ஒரு நீதிமன்றத்துக்கு போய் கூட ஏன் நம்மளால் கட்ட முடியலன்றத சொல்லக்கூட முடியாத நிலைமையில இந்த சட்டம் வந்து இருக்குது. அதனால அரசாங்கம் வந்து ஒரு கோடி ரூபாய் ஒரு ஒரு ரூபாலேருந்து ஒரு கோடி ரூபாய்க்குள்ள லோன் வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து SARFAESI Act வர மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சட்டத்தை மாற்றி அமைச்சா மட்டும்தான் சாதாரண மக்கள் தங்களோட வீடுகளை நிலத்தை பாதுகாக்க முடியும். சில தனியார் நிறுவனங்கள்லாம் ரொம்ப கொடூரமாக அவங்க இந்த சட்டம் இருக்குன்றதுனால நீங்கள் நாங்கள் சொல்கிற அமௌண்ட்டை நீங்கள் கட்டி தான் ஆகணும், அப்போ தான் நாங்கள் வந்து உங்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுப்போம், நாங்கள் லோனை வந்து க்ளோஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. போன வாரம் கூட உயர்நீதிமன்றம் தனது உத்தரவில் லோன் கட்டி முடிச்சிட்டா உரிய நேரத்தில் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட்டை கொடுக்கணும்னு சொல்லி சொல்லுது. இந்த ஆக்ட் இருக்கனால தனியார் நிறுவனங்களும் சரி வங்கிகளும் சரி அதை பயன்படுத்தி சாதாரண அப்பாவி மக்களோட வீடுகளை நிலங்களை பறிக்கக்கூடிய நிலைமை தான் இருக்குது. பெரும் கோடி ரூபாய்க்கு மேலே வாங்கக்கூடியவர்கள் பெரும் பெரும் முதலாளிகளாக இருப்பாங்க. அவங்க வீடு நிலங்கள் மற்றபடி எந்த லோன் வாங்கினாலும் அதை பொறுத்து அதை வந்து அவங்க கட்டளை ஏமாற்ற முயற்சி செய்கிறாங்கன்னா அதுக்கு சட்டப்படி என்ன நடவடிக்கையோ அதை எடுங்க. சாதாரண மக்கள் வீடு நிலம் வாங்கினா அதை வந்து அபகரிக்க கூடிய இந்த சட்டத்தை மாற்றி அமைச்சு ஒரு கோடி ரூபாய்க்குள்ளே நீங்கள் லோன் வாங்கினீங்கன்னா இந்த சட்டம் வந்து வராதுன்ற மாதிரி சட்டத்தை மாற்றி அமைக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.